செவ்வாய்க்கிழமையை மங்களவாரம் என்றும் சொல்வார்கள். ஆனால் ஏனோ தெரியவில்லை, மங்களகாரகமான காரியங்களை செவ்வாய்க்கிழமை அன்று சாஸ்திரப்படி செய்யக்கூடாது என்றும் சொல்வார்கள். இது எதற்காக என்று நாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டாம். நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கும் விஷயங்களில் நிச்சயமாக ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும். புதிதாக எந்த செயலையும் செவ்வாய்க்கிழமை அன்று தொடங்கக்கூடாது என்றும் சொல்வார்கள். அதற்காக இந்த நாளை நாம் ஒதுக்கி வைக்கக்கூடாது. செவ்வாய்க்கிழமை அன்று நம்முடைய வீட்டில் எந்த வழிபாட்டை மேற்கொண்டால் நன்மைகள் கிடைக்கும் என்பதை பற்றி ஆன்மீக ரீதியாக சில விஷயங்களை பற்றி தான் இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம அஷ்மி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச வரை இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை என்பது தோஷ பரிகாரங்கள் செய்வதற்கு உகந்த நாள் என்று சொல்வார்கள். தெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதற்கு உகந்த நாள் என்றும் சொல்வார்கள். இதனால் கூட நமக்காக நாம் நேரத்தை செலவழிக்காமல் இறைவனுக்காக நேரத்தை செலவழிக்க வேண்டும் என்பதற்காக கூட செவ்வாய்க்கிழமையில் நமக்கான நல்ல காரியங்களை செய்யாமல் தள்ளி போட்டு இருக்கலாம். சரி, இப்போது விஷயத்திற்கு வருவோம். செவ்வாய்க்கிழமை அன்று உங்களுடைய வீட்டில் உளுந்து சாதத்தை நெய்வேத்தியமாக செய்து பூஜை அறையில் முப்பெரும் தேவியாரை நினைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தால் உங்களுடைய வீட்டில் ஏழேழு தலைமுறைக்கும் தன தானியத்திற்கும் பஞ்சம் வராது என்றும் சொல்லப்பட்டுள்ளது. இது குடும்ப தலைவிகள் பின்பற்ற வேண்டிய வழிமுறை. உங்கள் குடும்பம் சுபிக்ஷத்துக்காக இதை நீங்கள் செய்து பாருங்கள். அடுத்தபடியாக படிக்கின்ற மாணவ மாணவியர்களுக்கு, வேலைக்கு செல்லக்கூடியவர்களுக்கும் ஒரு சிறப்புமிக்க பரிகாரமும் செவ்வாய்க்கிழமையில் சொல்லப்பட்டுள்ளது. படிக்கும் குழந்தைகளுக்கு படிப்பு வரவில்லை என்றால் அந்த பாடத்தை செவ்வாய்க்கிழமையன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் படிக்க வையுங்கள். சில பேருக்கு கணக்கு பாடம் சுலபமாக புரியாது, சில பேருக்கு அறிவியல் பாடம் சுலபமாக புரியாது. இப்படிப்பட்ட கஷ்டமான பாடங்களை செவ்வாய்க்கிழமை அதிகாலை வேளையில் படிப்பது நல்லது. கஷ்டமான விஷயங்களை கூட செவ்வாய்க்கிழமை அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் முயற்சி செய்தால் சுலபமாக கற்றுக்கொள்ள முடியும் என்றும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதாவது உங்களுடைய அறிவுத்திறன், ஞானம், புத்தி கூர்மை அதிகரிக்கும். செவ்வாய்க்கிழமை என்பது துர்க்கை அம்மனுக்கு உகந்த நாள். பெரும்பாலும் இது நம் எல்லோருக்கும் தெரியும். துர்க்கை அம்மனை நினைத்து நீங்கள் ராகு காலத்தில் தீபம் ஏற்றும் வழக்கம் இருந்தால் அதை அப்படியே பின்பற்றுங்கள். அதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் தீபம் ஏற்றி முடித்துவிட்டு ராகு காலம் முடிந்த பின்பு உங்களால் முடிந்த தானத்தை வாயில்லா ஜீவன்களுக்கு கொடுப்பது மிக மிக நல்லது என்றும் சொல்லப்பட்டுள்ளது.
அடுத்ததாக நீங்கள் அறிந்திராத ஒரு விஷயம், செவ்வாய்க்கிழமை அம்பாளுக்கு தானே உகந்த தினம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றோம். செவ்வாய்க்கிழமை அன்று அனுமனை வழிபாடு செய்தால் வேண்டிய வரங்களை மனதார கேட்டால் நீங்கள் கேட்கும் வரங்களை அனுமனிடமிருந்து சுலபமாக பெற்றுவிட முடியும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. நம்முடைய வழக்கத்தில் சனிக்கிழமைதான் ஹனுமன் வழிபாடு செய்வோம். ஆனால் கூடவே சேர்ந்து செவ்வாய்க்கிழமை அனுமன் வழிபாட்டை செய்து பாருங்கள், வேண்டிய வரங்களை சுலபமாக பெற முடியும். குறிப்பாக வட மாநிலத்தவர்கள் அனுமனை செவ்வாய்க்கிழமை அன்று வழிபாடு செய்து வரங்களை பெற்று வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். நம்பிக்கை உள்ளவர்கள் செவ்வாய்க்கிழமை அன்று இந்த ஒரு விஷயங்களை செய்து பாருங்கள், நல்ல பலனை பெற முடியும். மேலும் முருகனுக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமையில்தான் மௌன அங்காரக விரதம் ஒன்று பின்பற்றப்படுகிறது. தர்ம சாஸ்திரத்தில் இதை பற்றி மிகவும் சிறப்பான விரிவாக கூறப்பட்டுள்ளது. ஒருவர் செவ்வாய்க்கிழமையன்று மௌன விரதம் இருந்தால் யாகம் செய்த பலனை அடைய முடியும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமையன்று எந்த ஒரு விவாதத்திலும் ஈடுபடக்கூடாது. அவ்வாறு ஈடுபடுபவர்கள் என்றால் அது அவர்களுக்கு பெரிய பிரச்சனையாகவே மாறிவிடும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள், கடன் பிரச்சனை உள்ளவர்கள் போன்றோர் செவ்வாய் அன்று விரதம் மேற்கொண்டு முருகனை பூஜை செய்தால் தோஷம் நீங்கும். அவர்களின் கடன் சுமையும் விரைவாகவே தீர்ந்துவிடும். கடன் பிரச்சனையால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் செவ்வாய் ஓரையில் சிறிது சிறிதாக கடனை திருப்பிக் கொடுத்து வர உங்களது கடன் விரைவில் அடைந்து அந்த பிரச்சனையில் இருந்து விரைவாக வெளிவர முடியும். ஏதேனும் நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்கள் செவ்வாய் ஓரையில் வைத்தியம் மேற்கொண்டால் விரைவிலேயே நோயிலிருந்து விடுபடுவார்கள். முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக செவ்வாய்க்கிழமை அன்று முருகன் கோவிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வந்தால் நோய் நொடி இல்லாமல் நிறைவான செல்வங்கள் பெற்று இனிமையான வாழ்வினை அடைய முருகப்பெருமான் திருவருள் புரிவார். அதிலும் செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள் இதனை தொடர்ந்து செய்ய அவர்களுக்கு சுகமான வாழ்வு கிடைக்கும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. மற்றும் குறிப்பாக பெருமாளுக்கும் உரிய தினமாக இந்த சனிக்கிழமை அமைந்துள்ளது. ஆகவே அவருக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சிறிய வழிபாட்டு முறையை பற்றி இப்பொழுது நாம் கேட்போம். இதை செய்ய முடிந்தவர்கள், விருப்பம் உள்ளவர்கள் செய்யலாம், தவறில்லை. மஞ்சள் பெருமாளுக்கு மிகவும் விருப்பமான நிறமாகும். அதனால் இந்த நாளில் மஞ்சள் நிற பொருட்களை பெருமாளுக்கு படைப்பது சிறப்பு. குறிப்பாக வாழைப்பழம், மஞ்சள் நிற இனிப்புகள் ஆகியவற்றை படைக்கலாம். பெருமாளுக்கு பஞ்சாமிர்தம் படைத்து வழிபடுவது சிறப்பு. பெருமாளின் அருளால் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்பவர்கள், வேலை மற்றும் தொழிலில் முன்னேற்றம் வேண்டும் என்பவர்கள், பொருளாதார முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் பெருக வேண்டும் என்பவர்கள் இதை செய்வது சிறப்பு. குறிப்பாக நாளை பெருமாளுக்கு துளசி இலைகளை படைத்து வழிபட வேண்டும். துளசி இல்லாமல் வேறு எந்த பொருட்களை படைத்தாலும் பெருமாள் அதை ஏற்றுக்கொள்வது கிடையாது. துளசியுடன் சேர்த்து படைக்கப்படும் பொருட்களை மட்டுமே பெருமாள் மனதார ஏற்றுக்கொள்கிறார்.
சனிக்கிழமை அன்று பெருமாளை வணங்குவதாக இருந்தால் அவருக்கு பிடித்தமான ஜவ்வரிசி பாயாசம் படைத்து வழிபடுவது என்பது இன்னும் சிறப்பு. இதனால் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் நீங்கி சுபிக்ஷம் பெருகும். இந்த நாளில் பால், தயிர், வெண்ணெய், பழங்கள் ஆகியவற்றை பெருமாளுக்கு படைத்து வழிபடுவதால் நீங்கள் பெருமாளிடம் முன்வைக்கும் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் சொல்லப்பட்டுள்ள அனைத்து எளிய வழிபாடுகளையும் செய்து நீங்கள் பயன்பெறுமாறு கூறிக்கொண்டு இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம அஷ்மி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோ நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.